வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஆஸ்திரேலியாவில் உள்ள அனைத்து ஈழத்தமிழர் அமைப்புகள் தமிழீழத்தில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி இருபத்தி ஓராம் தேதி பேரணி ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாக தமிழ் எதிரிகள் பேரவை தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டிடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதிகளிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாக தவிசாளர் தெரிவித்திருக்கிறார். கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திசவிகார பிரதேசத்துக்கு விஜயம் செய்தார்கள். இதன் போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திசவிகார பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று உறுதியளித்தார். பலாலி கிழக்கு ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு நேர கட்டுப்பாட்டுடன் தினசரி செல்வதற்கு இராணுவத்தினரால் நேற்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியில் கையொப்பமிட்டவர் என்ற வகையில் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு உதவும் பொறுப்பு அமெரிக்காவுக்கு இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தியிருக்கிறார். அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். காலி கபரதுவ விகாரி ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் எண்பத்தி ஒரு வயதான பௌத்த துறவி கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி ஒரு வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு அவர் உட்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியிருக்கிறார். பாரிய குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை விமான நிலையங்கள் வழியாக அழைத்து செல்லும் போது அதிகபட்ச பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அரசாங்கம் பதில் காவல்துறை மா அதிபருக்கு பணித்திருக்கிறது. கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ச தரப்பு சானி அபேசேகர, ரவி செனவிரட்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம். குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா இதனை குறிப்பிட்டிருக்கிறார்.
தேங்காய் எண்ணெய் சில்லறைக்கு விற்பனை செய்வதை தடை செய்வதற்கு அரசாங்கம் கொண்டுவர இருக்கும் சட்டத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள் மாறாட்டம் செய்து மானியங்கள் அல்லது உதவிகளை வழங்குவதாக கூறி தனிநபர்களிடமிருந்து பண மோசடி செய்யும் நபர் தொடர்பில் இலங்கை மக்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முல்லைத்தீவு நகர பகுதியில் உள்ள சின்னாற்றில் ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. சடலமாக மீட்கப்பட்டவர் செல்வாபுரத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயது நபர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மீன்பிடிப்பதற்காக நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் வலையெறிந்து கொண்டிருந்த வேளை குளத்தில் தவறி நீரில் விழுந்து மூழ்கி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் சாந்தபுரத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய பிச்சை துரராசா என்ற ஆறு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கிறார். பாடசாலை மாணவி ஒருவரை கடத்தி சென்ற சந்த நபர் ஒருவர் லிந்துல போலீசாரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாத்தறையின் வல்கம பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான மசாஜ் நிலையத்துக்கு சென்று நிர்வாகத்துக்கு தகாத ஆலோசனைகளை வழங்கி அங்கு சேவைகளை பெற முயன்ற மூன்று காவல்துறை துணை ஆய்வாளர்களை காவல்துறை இடைநீக்கம் செய்துள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தெய்வளையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தெய்வளை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கட்டான தெமன்கந்திய பகுதியில் நான்கு சட்டவிரோத துப்பாக்கியுடன் இரண்டு சந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கட்டான போலீசார் தெரிவிக்கிறார்கள். இணையவழி ஊடாக நபரொருவரின் வங்கிக் கணக்குக்குள் ஊடுருவி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலை மாணவர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் மூன்று இளைஞர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தொடருந்து மோதி இன்று அதிகாலை காட்டு யானை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய லொட்டரி பரிசு தொகையை வென்றவருக்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள காசோலியை தேசிய லொத்தர் சபை வழங்கியிருக்கிறது. செட்டியார் தெருவில் விற்பனை செய்யப்படும் தங்கத்தின் விலை நிலவரத்தின் அடிப்படையில் இன்று இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவாக விற்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் என்று நேட்டோ பொதுச்செயலர் விடுத்த எச்சரிக்கையை இந்தியா நிராகரித்துள்ளது. மேலும் எரிசக்திக்கே முன்னுரிமை என்றும் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யா, இந்தியா, சீனா முத்தரப்பு ஒத்துழைப்பை மீட்டெடுக்க ரஷ்யா எடுத்துள்ள முன்னெடுப்புக்கு ஆதரவு தெரிவித்த சீனா, இந்த ஒத்துழைப்பு மூன்று நாடுகளின் சொந்த நலன்களுக்கு மட்டுமல்லாமல் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி பாதுகாப்புக்கும் உதவக்கூடியதாக இருக்கும் என்று கூறியுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய லக்சர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் குழுவை பயங்கரவாத அமைப்புகள் பட்டியலில் அமெரிக்கா இணைத்துள்ளது.
ஒடிசா கடல் பகுதியில் பிருத்வி டூ மற்றும் அக்னி ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் சோதனைகள் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அகமதாபாத்தில் கடந்த மாதம் ஏற்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்தின் தொடர்பில் தற்போது கவனம் மூத்த விமானியின் மீது திரும்பியுள்ளது. எரிபொருள் விசைகளை விமானிதான் முடக்கினார் என்ற தகவல் பெட்டியின் பதிவு கூறுவதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவிக்கிறது. அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அது அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் பாம்பினை பிடிப்பதில் பிரபல்யமானவர் பிடித்த பாம்பு கடித்து மரணமாகிவிட்டார். கேரளத்தின் கொல்லம் மாவட்டத்தில் பள்ளி வளாகத்தில் மின்சாரம் தாக்கி எட்டாம் வகுப்பு மாணவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை முன்வைத்து மாநில அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. ஜார்க்கண்டில் மழையால் அரசு பள்ளி கட்டிட மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ள மற்றொருவரை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளார்கள். ஒடிசாவில் பாலியல் துன்புறுத்தலால் கல்லூரி வளாகத்துக்குள் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட மாணவிக்கு நீதி கேட்டு ஒடிசாவில் எதிர்க்கட்சிகள் சார்பில் நேற்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. யெமனில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்திய செவிலியர் நிமிஷா பிரியா விவகாரத்துக்கு தீர்வு காண அந்த நாட்டின் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் சில நட்பு நாடுகளுடன் இந்திய அரசு தொடர்பில் உள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மலேசியாவில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு ஆய்வறிக்கை அமைப்பதற்காக ரஹ்மத் முஸ்தபா அறக்கட்டளை சார்பில் இந்திய மதிப்பில் ஒரு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்று வெற்றிகரமாக மீண்டும் பூமிக்கு திரும்பியுள்ள இந்திய விண்வெளி வீரர் சுபான்சோ சுக்லா அமெரிக்காவில் மனைவி மகனுடன் தற்போது தன்னை இணைத்துக் கொண்டார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இந்தியா அடைந்துள்ள பெரும் முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் அடுத்த இந்திய விண்வெளி வீரர் முழுமையாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட விண்கலத்தில் தான் விண்வெளிக்கு பயணம் செய்வார் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் முழுவதும் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக நேற்று நிறுத்தி வைக்கப்பட்ட அமர்நாத் புனித யாத்திரை இன்று மீண்டும் தொடங்கியதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். பண முறைகேடு உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் இந்தியாவில் தேடப்பட்டு வரும் நூற்றி முப்பத்தி நான்கு பேர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சிபிஐயின் முயற்சியால் நாடு கடத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இந்தியாவின் மிக தூய்மையான நகரமாக மத்திய பிரதேசத்தின் இந்தூர் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக தேர்வாகியிருக்கிறது.
சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கம் கிராமுக்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்புக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் பிரான்சின் செல்வாக்கு குறைந்து வரும் சூழலில் அதன் கடைசி மேற்காப்பிரிக்க நாடான செனகலிலிருந்து பிரான்ஸ் படைகள் முற்றிலும் வெளியேறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் ஒரேயொரு கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய செல் தாக்குதல்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சிரியா நாட்டின் ஸ்வேடா மாகாணத்தில் துருசின ஆயுத குழுவுடனான மோதல்களுக்கு புதியதாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அங்கிருந்து அரசு படைகள் வெளியேறி வருவதாக தெரிய வருகிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொடர் பருவமழையால் முப்பது பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து மாகாண அரசு பல்வேறு பகுதிகளில் அவசர நிலையை அறிவித்துள்ளது. மேலும் இந்த பேரிடரில் ஒட்டுமொத்த உயிரிழப்பு நூற்றி எழுபதாக அதிகரித்துள்ளது. ஈராக்கின் கடைத்தொகுதியில் தீப்பற்றி கொண்டதில் குறைந்தது அறுபத்தி ஒன்பது பேர் இறந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இரத்த தானம் செய்யுங்கள், மதிப்பெண்கள் கிடைக்கும், இல்லையென்றால் பல்கலைக்கழகத்தில் இடமில்லை. இவ்வாறு மாணவர்களை மிரட்டி ரத்தம் பெற்றுள்ளார் தாய்வானைச் சேர்ந்த பெண்கள் கால்பந்து குழு பயிற்றுவிப்பாளர் ஒருவர். ஒரு வீட்டில் திருமணம், இன்னொரு வீட்டில் இறுதி சடங்கு, இரண்டு வீடுகளும் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றன. மலேசியாவின் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தது. விளையாட்டுச் செய்திகளில் பாகிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கான வங்கதேச அணியை அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்திருக்கிறது. உலகக்கோப்பை தொடர் குறித்து அதிகம் தான் யோசிக்கவில்லை என்று இந்திய அணியின் ஆல்ரவுண்டர்களில் ஒருவரான திப்தி சர்மா தெரிவித்திருக்கிறார். இந்திய மகளிர் கால்பந்து அணி கோல் கீப்பர் அதிதி சௌகான் ஓய்வு பெறுவதாக நேற்று அறிவித்திருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான பெண்கள் யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் நோர்வே இத்தாலி அணிகள் மோதியதில் இத்தாலி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இந்தியாவின் பெங்களூர் கிரிக்கெட் அரங்கத்தில் கடந்த ஜூன் மாதம் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிதான் காரணம் என்று கர்நாடக அரசாங்கம் அதன் மீது குற்றம் சாட்டியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம், இந்திய பிரமதியில் நூறு ரூபாய் பதினோரு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒரு ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் பதினேழு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் தொன்னூற்றி மூன்று சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் முப்பது சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூற்றி நாலு ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினைந்து ரூபாய் அறுபத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பத்தொன்பது ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஒரு சதம். கேட்டது TRT தமிழ் ஒலியின் காலையொலிபரப்பான.
வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.